Welcome to Jolly Scout. நான் உங்கள் doctor R Senthilkumar, leader trainer scouts. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற இந்த கட்டோட பேர் என்ன அப்படின்னு சொன்னால் FIGURE OF EIGHT LASHING அப்படிங்கிறது தான். அதாவது 8 வடிவத்தில் இருக்கக்கூடிய ஒரு கட்டு. இந்த கட்டு எதுக்கு பயன்படுது அப்படின்னு சொன்னால், பொதுவாக முகாமில் டென்ட்டுக்கு முன்னாடி நிறைய கேஜெட் அல்லது பின்னாடி நிறைய கேஜெட் பண்ணுவாங்க. அந்த கேஜெட் போடுறதுக்கு ட்ரைபாடு அப்படிங்கிற ஒரு விஷயம். அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், 3 குச்சிகளை, ஈவனாக இருக்கக்கூடிய 3 குச்சிகளை நாம் எடுத்துக்கணும். இந்த குச்சியில் 3ல் 1 பங்கு அளவு நாம் எடுத்துக்கணும். அப்போ என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், அளவு எடுக்கிறதுக்கு ஒரு ரோப்பை நாம் எடுத்துக்கிறோம். அந்த ரோப்பை என்ன செய்யணும், நடுவில் ஒரு சர்க்கிள் வச்சு அதை ரெண்டு பக்கமும் இழுத்தோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு 3ல் 1 பங்கு கிடைக்கும். அந்த 3ல் 1 பங்கை அந்த 3 கழியிலும் ஒன்றா சேர்த்து என்ன செய்கிறேன் அப்படின்னு சொன்னால், இங்கே ஒரு பேனாவிலையோ அல்லது வேறு ஏதாவது மார்க் பண்ணிக்கிறேன். சரி, ரெண்டு விதத்தில் இதில் போடலாங்க. ஒன்று எப்படி போடணும் அப்படிங்கிறது ரெண்டு விதத்தில் போடலாம். ஒன்று, இந்த 3 குச்சிகளையும் அப்படியே வச்சுக்கிட்டு அந்த மார்க் பண்ணோம் இல்லையா, ஆமாம், அதில் ஒரு குச்சி எடுத்து மார்க் பண்ண இடத்துல அந்த டிப் சைடு, அதை நுனி பகுதியை அப்படியே மாற்றி ஆப்போசிட்டில் வச்சுக்கணும். வச்சுட்டு என்ன செய்யணும், நடுவில் நாம் இந்த FIGURE OF EIGHT LASHING போடணும். இது ஒரு மெத்தடு. இப்போ நம்ம சாதாரணமாக முன்னாடி ப்ராக்டிஸ் பண்ணும்போது நேராகவே வச்சு நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். சரி, இப்போ எந்த இடத்துல நமக்கு தேவையோ அந்த இடத்துல நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால், அந்த லேஷிங் ரோப் எடுத்துக்கணும். லேஷிங் ரோப் எடுத்துக்கிட்டு எந்த இடத்துல நம்ம கட்டு போடுறோம் அப்படிங்கிறத பார்க்கணும். முதல்ல ஒரே ஒரு குச்சியில் ஸ்டார்ட் பண்ணுறோம், க்ளவ் குச்சியில் ஸ்டார்ட் பண்ணுறோம். இது ஸ்டார்ட் வித்து க்ளவ் குச்சி தான், எண்டு வித்து க்ளவ் குச்சி தான். சரிங்க, இப்போது க்ளவ் குச்சியில் போட்ட முடித்த பிறகு ஒரு ஆஃப் குச்சி போட்டுடணும். ஏன்னு சொன்னால் இந்த பக்கம் முறுக்கக்கூடாது, ஒரு ஆஃப் குச்சி ஒன்று போட்டுடுறோம் ஒரு குச்சியில் போடும்போது. அடுத்து என்ன செய்கிறோம் அப்படி சொன்னால், மேலே இருக்க ரெண்டு பக்கம், அதாவது கழிகளை 3 குச்சிகள் இருக்குது. அந்த 3 குச்சிகளையும் ஒரே நேராக வச்சு மேல் பக்கமாக நம்ம போயிட்டு ஜிக்ஸாக்காக ஒன்று விட்டு ஒரு கழியை நாம் கயிறை சுற்றுறோம். அதாவது மாற்றி மாற்றி ஜிக்ஸாக்காக கழியை விலக்கிட்டு மாற்றி மாற்றி என்ன செய்கிறோம், அந்த குச்சியில் கயிறை மாற்றி மாற்றி நாம் லேப் பண்ணுறோம். அதாவது ரேப்பிங் பண்ணுறோம். ரேப்பிங் பண்ணுறோம்னு சொன்னால், அதாவது சென்டரில் வச்சு போடுறத விட மேலே நுனியில் போடுறது கொஞ்சம் சௌகரியமாக இருக்கும். பாருங்கள், மாற்றி மாற்றி நான் கயிறை என்ன செய்கிறேன், ஒரு 2-3 சுற்று வரைக்கும் கயிறை நம்ம இது மாதிரி சுற்றிக்கணும், மாற்றி மாற்றி சுற்றிக்கணும், கயிற்றை சுற்றிக்கணும்.
ராப்பிங் அப்படின்னா நம்ம ஒரு 3 டைம்ஸ் போட்டால் போதும், இதுக்கெலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இப்படி ஒரு 3 முறை இந்த ராப்பிங் போட்ட பிறகு அந்த எல்லாத்தையும் ஒன்று சேர்த்துக்கணும். ரொம்ப நம்ம வந்து ரொம்ப டைட்டாக சுற்றணும் அவசியம் கிடையாது. ஏன் அப்படி சொன்னால் இதை ஃப்ராப்பிங் பண்ணுறதுக்கு தேவையான கேப்பு கிடைக்கணும். இப்போ நான் எந்த பக்கம் ஃப்ராப்பிங் பண்ண போகிறேன், ஃப்ராப்பிங் பண்ணியாச்சு. பண்ணி முடித்த பிறகு நம்ம
அடுத்து ஃப்ராப்பிங் பண்ணணும்.
இதில் ஒரு கண்டிஷன் என்ன அப்படின்னு சொன்னால், எந்த இடத்துல ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஆப்போசிட் சைடில் தான் நம்ம போய் முடிக்கணும். அப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு எந்த சைடில் நான் வந்து க்ளவ் குச்சி ஆரம்பித்தேனோ அந்த இடத்துலேருந்து கைத்தை என்ன செய்கிறேன்னு சொன்னால் ஆமாம் கொண்டு வந்துடணும், சென்டருக்கு கொண்டு வந்துடணும். இப்போ சென்டருக்கு கொண்டு வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் ஒரு 2 டைம்ஸ் ஒரு கழியில் ஃபஸ்ட்டு 2 டைம்ஸ் வந்து நான் வந்து ஃப்ராப்பிங் பண்ணுறேன். ஆமாம், அந்த எல்லாத்தையும் போட்டு ஃப்ராப்பிங் பண்ணிக்கிறேன். பண்ணி முடித்த பிறகு அடுத்த கழினுடைய சென்டருக்கு கொண்டு போகிறேன். அடுத்த கழினுடைய சென்டருக்கு கொண்டு போயிட்டு அங்கே என்ன செய்கிறேன், அங்கே ஃப்ராப்பிங் ஒரு 2 டைம்ஸ் என்ன பண்ணுறேன்னு சொன்னால் ஃப்ராப்பிங் பண்ணுறேன். அடுத்து என்ன செய்யணும்னு சொன்னால் அடுத்த கடைசியாக இருக்கு இல்லையா, அந்த குச்சியில் எண்டு வித்து க்ளவ் குச்சி கடைசியாக என்ன செய்யணும்னு சொன்னால் க்ளவ் குச்சியில் நாம் முடிச்சிடுறோம். சரி, இப்படி முடிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம இதுதான் கரெக்டான ஒரு பொசிஷன் அப்படின்னு இப்போ நம்ம போட்டோங்க. இப்போ முதல்ல நம்ம என்ன செஞ்சுருக்கோம், ராப்பிங் பண்ணியிருக்கோம். அப்புறம் ராப்பிங் பண்ணி, அதாவது பார்த்திங்கன்னா இது 8 வடிவத்தில் இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. அதனால தான் FIGURE OF EIGHT LASHING அப்படின்னு சொல்கிறாங்க. இது பேர் 8 வடிவக்கட்டு அப்படி தான் சொல்கிறாங்க. இது எங்கே பயன்படுது அப்படின்னு சொன்னால், முக்கியமாக நம்ம டென்ட்டு போட்டோம்னு சொன்னால் அந்த டென்ட்டுக்கு பக்கத்தில் நாம் இந்த ட்ரைபாடு அப்படிங்கிற ஒரு அமைப்பை கேட்ஜெட் வச்சுக்கிறோம். வச்சு என்ன செய்யணும்னு சொன்னால் அந்த 3 குச்சிகளையும் அது மாதிரி நாம் என்ன செய்யணும்னு சொன்னால் பிரித்து வைக்கிறோம். பிரித்து வச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் இது அப்படியே நிற்குங்க.
இந்த படத்தை பார்த்தாலே தெரியும் எத்தனை விதமான கேட்ஜெட்டு இந்த FIGURE OF EIGHT லேஷிங்கை வச்சு நாம் போடலாம் அப்படிங்கிறது புரியுது. அதை மட்டும் இல்லைங்க, எவ்வளோ பெரிய டவர் கூட போடலாம். இதுலேயும் பார்த்திங்கன்னா நம்ம டென்ட்டு சுற்றி எப்படி பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக அற்புதமாக இந்த ட்ரைபாடை வச்சு விதவிதமாக செஞ்சுருக்காங்க பாருங்கள். வாளியை தொங்க விட்ருக்காங்க இந்த கேட்ஜெட்டில். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஒரு துண்டை கட்டி விட்டு ரொம்ப பிரமாதமாக செஞ்சுருக்காங்க. என்னங்க, இந்த FIGURE OF EIGHT லேஷிங்கை சொல்லிக் கொடுக்கறதுக்கு நீங்கள் தயாராகிட்டீங்கன்னு நினைக்கிறேன். உங்கள் ஸ்கவுட்டுக்கு கைடுக்கு மறக்காமல் சொல்லிக் கொடுங்க. நன்றி, வணக்கம்.